ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சமீபத்தில் சகோதரர் ஒருவர் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பி, அந்த வீடியோடைய தலைப்பு மாந்திரிகத்தை குறிக்கும் 5 சொப்பனங்கள் என்கிறதான தலைப்பில் வரக்கூடிய ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பி, பாஸ்டர் இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்கிறதான ஒரு கேள்வியை என்னிடத்தில் கேட்டிருந்தார்கள். இப்போ நான் முதலில் ஒரு சில விஷயங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவர் உண்மையாய் ரட்சிக்கப்பட்டிருப்பார் என்று சொன்னால் அவருடைய வாழ்வில் மாந்தரீகம், செய்வினை, ஏவல் இது போன்ற காரியங்கள் கிரியை செய்யுமா என்கிற ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கு நீங்கள் என்ன பதில் தருவீர்கள்? அப்போஸ்தலனாகிய பவுலிடத்தில் நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார், நமக்கு ஆவிக்குரிய போராட்டம் இருக்கிறது, ஆனால் நம்மளை எந்த ஒரு காரியமும் ஜெயிக்க முடியாது என்பதை அவர் பகிர்ந்து கொள்ளுவார். பொதுவாக அநேகர் உபயோகப்படுத்துகிற ஒரு வசனம், யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை. உண்மையிலே இந்த வார்த்தையை யார் சொன்னார்னு நினைக்கிறீங்க? இந்த வார்த்தையை சொன்னது பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி எதற்காக இதை சொன்னார் உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கணும்னு சொல்லி அவரை அழைத்து வந்தான் பாலாக் என்கிற மன்னன். ஆனால் எத்தனை முறை அவன் சபிக்கும்படியாக இவனுக்கு நல்ல பொருட்கள் எல்லாத்தையும் கொடுத்தாலும் அவனால் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க முடியவில்லை. ஆனால் கடைசியில் என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். பிலேயாம் பாலாக்கிற்கு வித்தியாசமான ஐடியாவை கொடுத்து அது நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்களில் மிகப்பெரிய பாதிப்புகள் உண்டானது. ஆவிக்குரிய வாழ்வில் நம் எல்லோருக்கும் போராட்டங்கள் என்பது இருப்பது இயல்பு இருக்கும். ஆனால் உண்மையான ரட்சிப்பை அனுபவித்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் அவர்கள் பில்லி சூனியத்தினால் பாதிக்கப்படுவார்களா, ஏவலினால் பாதிக்கப்படுவார்களா என்கிற ஒரு கேள்வி பல பரிசுத்தவான்களை இன்னும் ஒரு வியப்புக்குள்ளாக்கி கொண்டிருக்கிற கேள்வியாக இருக்குது. இதில் இன்னொன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு போதகராக இருக்கிறதுனால நான் இதை வெளிப்படையாக சொல்ல ஆசைப்படுகிறேன். சில நேரங்களில் சில விசுவாசிகள் உண்மையிலே நல்ல விசுவாசிகளாக இருப்பது போன்று தெரிந்தாலும் திடீரென்று அவர்களுக்கு ஒரு அசுத்த ஆவி பிடித்து அவர்கள் கஷ்டப்படுகிற ஒரு சிலரை நாம் பார்த்துருக்கிறோம். அதனால் நம்ம சில நேரங்களில் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக இதுதான் இப்படி தான் என்று நம்மால் சொல்லுகிறதற்கும் நமக்கு சில தயக்கங்கள் இருக்கிறது. அப்போ அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய ரட்சிப்பை நம்ம கேள்வி கேட்கணுமா என்கிற ஒரு கேள்வியெல்லாம் நம்ம எழுப்புவோம் என்று சொன்னால் அது முறையாக இருக்குமா என்பது எனக்கு தெரியாது. ஆகவே இதை நான் ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோடு கூட இந்த வீடியோவை நான் செய்யவில்லை. ஆனாலும் அந்த நண்பர் எனக்கு எழுப்பின அந்த கேள்வியின் விளைவாக அந்த சகோதரர் பாஸ்டர் தினேஷ் என்பவர்கள் 5 சொப்பனங்கள் அதை சொல்கிறாரு. அந்த 5 சொப்பனத்தில் அவர் சொல்கிறாரு, உங்கள் கனவுல காளை மாடு உங்களை துரத்துச்சு, துரத்தி உங்களை அடிக்குது, காயப்படுத்துறது, அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் கிரியை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவதாக நாய் துரத்தி கடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு ஏவலா பில்லி சூனியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. மூணாவதாக பாம்பு பார்க்குறது, பாம்பு துரத்தி அடிக்கி கடிக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு விரோதமான மாந்திரீகமாக இருக்கலாம். நாலாவது செத்தவங்களை பார்க்குறது, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது அது ஒருவேளை உங்களுக்கு மாந்திரீகத்தை உணர்த்தக்கூடிய காரியமாக இருக்கலாம். ஐந்தாவது படுத்துட்டு எந்திரிச்சு பார்த்தா உடம்பெல்லாம் காயமாக இருக்கிறது போன்ற அனுபவம், ராத்திரி யாரோ காயப்படுத்துறது போல தெரியுது, காலையில் எந்திரிச்சு பார்த்தா அப்படி காயங்கள் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருந்தால் இது மாந்தரீகத்தை வெளிப்படுத்தக்கூடிய சொப்பனங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இவர் சொல்லுகிறதுல ஒரு சில காரியங்களில் உண்மை இருப்பது உண்மை என்றாலும் அதற்கு அவர் சொல்லக்கூடிய சில வசனங்கள் எனக்கு அது ஏற்புடையதாக இல்லை. இதில் உண்மையிலே அந்த கடைசி 3 நம்ம சொல்லிடுவோம். பாம்பு, வேதாகமம் நேரடியாகவே பாம்பை குறித்து எப்படி சொல்லியிருக்குது நமக்கு தெரியும். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரம் அதை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் பழைய பாம்பாகிய சாத்தானை மேற்கொண்டார்னு சொல்லியிருக்கிறது. ஆண்டவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை மேற்கொண்டார்கள். பிசாசை பழைய பாம்பு என்று வேதம் நேரடியாக சொல்லுது. அதனால் அதில் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் செத்தவர்களுடைய ஆவி பிசாசனுடைய ஆவிகளோடு கை கோர்த்து மனிதர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவர் சொல்லுகிறதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதில்லை. ஏன் அப்படின்னா, மரித்த எந்த ஒரு மனிதனுடைய ஆவியும் பூமியில் உலாவுகிறது இல்லை. ஒரு நபர் மரித்து விட்டால், வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அவர்கள் கிறிஸ்துவின் சன்னிதானத்திற்கு கடந்து போகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் மரிக்காதவர்கள் பாடுகள் நிறைந்த ஒரு இடத்திற்குள் போகிறார்கள். இந்த ஐஸ்வர்யவான் லாசருடைய ஓமையை நாம் பார்க்கும் பொழுது அங்கே அதுதான் நம்ம வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவான் வாதிக்கப்படுகிறான்.
லாசரு ஆபிரகாமுடைய மடியில் அமர்ந்திருக்கிறான். மீனிங், அவன் இளைப்பாறுதலில் இருக்கிறான், அவன் சந்தோஷமா இருக்கிறான், இவன் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். இதுதான் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் ரட்சிக்கப்படாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆகவே அப்படிப்பட்ட நிலையில செத்தவருடைய ஆவி இன்னொருத்தரை வந்து பழி வாங்க, இன்னொருத்தருக்கு வந்து விரோதமாக கிரியை செய்ய, அந்த மாதிரி செயல்களை செய்வது என்பது வேதத்திற்கு புறம்பானது. அப்போ ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், செத்தவங்க ஒருத்தருக்குள்ளே இருக்கிற மாதிரி பேய் விரட்டும் போது நான் இந்த ஆவி அந்த ஆவின்லாம் சொல்லுதே, அதை என்னன்னு சொல்றது? வேதம் பிசாசை குறித்து சொல்லுது, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். பிசாசுனுடைய ஆவிகள், விழுந்து போன தூதர்கள் தான் அசுத்த ஆவிகளாக செயல்படுகிறது. அது இந்த மாதிரி நபர்களுடைய பெயர்களை பயன்படுத்தும். ஆனால் அதுக்காக செத்தவங்களே வந்து ஆவிகளாய் மாறி வந்து ஒருத்தருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதோ ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறதோ என்பது வேதத்தின்படி சரியானது கிடையாது. அது நம்முடைய பாரம்பரிய நம்பிக்கைகள்ல இருந்து வந்த ஒரு விஷயம் என்பதை சொல்லணும். அஞ்சாவது, அந்த காயங்களை பற்றி பேசும் பொழுது வேதம் தெளிவாக ஒரு காரியத்தை சொல்லுது. அந்த லேகியோன் பிசாசு பிடித்திருந்த அந்த மனுஷன் அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, அவன் தன்னை தானே காயப்படுத்துகிறான், பிறரையும் காயப்படுத்துகிறான். தன்னைத்தானே காயப்படுத்தி கொள்ளுதலும் பிறரை காயப்படுத்துகிறதும் அது பேய்த்தனத்துக்கு அடுத்த ஒரு விஷயமா இருக்கிறது. ஆகவே அந்த காரியத்தை கூட நம்ம ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் ரெண்டு சொன்னதில் அவர் அதற்கு உபயோகப்படுத்தின சில வசனங்கள், இதில் தான் எனக்கு கேள்வி இருக்கிறது. அதுலேயும் இந்த பலத்த எருதுகள் மற்றும் நாய்கள், இந்த ரெண்டையும் பயன்படுத்துகிறதற்கு அவர் எடுத்துக்கொண்ட வேத பகுதி தான் எனக்கு மிகவும் நெருடலை ஏற்படுத்துச்சு. அது எந்த வேத பகுதினா சங்கீதம் 22. ஒரு கர்த்தருக்குள் ஓரளவு வளர்ந்திருக்கிற விசுவாசிக்கே சங்கீதம் 22னா எதை குறிக்கிறது என்பது நல்லா தெரியும். சங்கீதம் 22 என்பது இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தை முன் அறிவிக்கிற ஒரு தீர்க்க தரிசன சங்கீதம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுல தான் ரெண்டு வசனத்தை அவர் பயன்படுத்துறாரு. முத வசனம் அந்த பலத்த எருதுகள் அப்படிங்கிறதுக்கு சங்கீதம் 22:12 அவர் பயன்படுத்துகிறார். அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. அப்ப இந்த இடத்துல சொல்ற அநேகம் காளைகள், பாசான் தேசத்து பலத்த எருதுகள் அப்படிங்கிறது என்னது? இது அசுத்த ஆவிகள் அல்லது ஏவல் ஆவிகள், அது மாந்தரீகத்தை செய்யக்கூடிய பிசாசின் ஆவிகள் என்று அவர் ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஆனா வேதத்தின்படி பார்த்தா இந்த விளக்கம் தவறு. இந்த இடத்துல அவர் சொல்லக்கூடிய பலத்த எருதுகள் காளைகள் என்பது அதிகாரத்தில் இருந்து கொண்டு என்னை சதியினால் வீழ்த்த நினைக்கிற செயல் என்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு விதத்தில் தான் வருகிறது. உதாரணமாக நிறைய வசனம் சொல்ல முடியும். பழைய ஏற்பாட்டில் ஒரு பகுதி, புதிய ஏற்பாட்டில் ஒரு பகுதியை நான் காண்பிக்க விரும்புகிறேன். ஆமோஸ் தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 2 வசனங்கள், அதாவது ஆமோஸ் தீர்க்க தரிசனத்தில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், அந்த ஏற்றத்தாழ்வுகளை அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் செய்கிறார்கள். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எளியவர்களை நசுக்குகிறார்கள். அதை தேவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாரு அப்படிங்கிறத உணர்த்தும்படியாக இந்த எளியவர்களை நசுக்குகிறவர்களை வேதம் காளைகளுக்கும் எருதுகளுக்கும் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறது. ஆமோஸ் 4:1-2 பாருங்க. சமாரியாவின் மலைகளில் உள்ள பாசானின் மாடுகளே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். தரித்திரரை ஒடுக்கி எளியவர்களை நொறுக்கி அவர்களுடைய எஜமான்களை நோக்கி நாங்கள் குடிக்கும்படி கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறீர்கள். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை துறடுகளாலும் உங்கள் பின் சந்ததியை மீன் பிடிக்கிற தூண்டில்களாலும் இழுத்து கொண்டு போகும் நாட்கள் வரும் என்று தம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு ஆணையிட்டார். அப்போ எளியவர்களை ஒடுக்கி ஏழைகளை நசுக்குகிறது என்பது தேவனுடைய பரிசுத்தத்துக்கு விரோதமான அநியாயம் என்பதை சொல்லும்படியாக ஆண்டவர் இங்கே அதை பயன்படுத்துகிறார். அது மாதிரியே நீங்கள் இதை இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் ஒப்பிட்டு சொல்லுவோன்னு சொன்னால் மத்தேயு 27 2 வசனங்களை சொல்லலாம். விடியற்காலமான போது சகல பிரதான ஆசாரியர்களும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணி அவரை கட்டி கொண்டு போய் தேசாதிபதியாகிய பொந்திய பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். அப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடிய பலத்த காளைகள், பலத்த எருதுகள், இதெல்லாம் எதை குறிக்கிறதுன்னு சொன்னா, அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி கர்த்தரால் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாய் எழும்பக்கூடியதான மக்களை குறிக்கும்படியாக இது சொல்லி இருக்கிறது. இதை எப்படி நாம பிசாசுக்கு ஒப்பிட்டு சொல்லுவது என்பது எனக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த வசனத்தை சொல்லாமல் இப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட அது என்னால் ஏற்றிருக்க முடியும். ஆனால் இந்த வசனம் பிசாசுகளை குறிப்பதற்காக சொல்லப்படுகிற வசனம் அல்ல என்பதை நான் நம்புகிறேன்.
ரெண்டாவதாக, இந்த நாய் துரத்துறது, அதற்கும் அவர் பயன்படுத்தினது இதே சங்கீதம் 22ல 16வது வசனம். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் கால்களையும் உருவ குத்தினார்கள். இந்த இடத்துல கைகளையும் கால்களையும் உருவ குத்தினார்கள் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியுது, இயேசு கிறிஸ்துவுடைய கைகளில் கால்களில் ஆணிகளால் கடாவப்பட்டதை இங்கே அவர் சொல்லுகிறார். அப்ப நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, பொல்லாதவருடைய கூட்டம் என்னை வளைந்து கொண்டது என்பதை சொல்லும் பொழுது அவர் சிலுவையிலே அடிக்கப்படுகிற அனுபவத்தை தான் அப்படி வசனம் சொல்லி இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இதே 20வது வசனத்துல, என் ஆத்துமாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும் அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்க முடிகிறது. இது தாவீதின் சங்கீதம்னு சொல்றோம். இதே தாவீது 59வது சங்கீதத்துல நாய்களை பத்தி பேசுறார். இப்போ 59வது சங்கீதத்துல 6வது வசனத்துல என்ன சொல்ற, நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். யார சொல்றாரு? நீங்க 59ஆம் சங்கீதத்தினுடைய தலைப்பு அது ரொம்ப முக்கியம். சவுல் தாவீதை கொல்லுவதற்காக ஏவல் ஆட்களை அனுப்பின போது, ஏவல் பிசாசுகள் அல்ல, தாவீத சவுல் கொல்ல விரும்பினான், அதுக்குன்னு அடியாட்களை அனுப்புனான். அனுப்பின போது அல்தஸ்கேத், அல்தஸ்கேத்னா அழிக்காதே என்கிற பொருள்படக்கூடிய ஒரு இது. அந்த வாத்தியத்தில் வாசிக்க அவன் பாடின ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட மிக்தாம் என்கிறதான சங்கீதம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் நாய்களை யாருக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் நாய்களை தவறான உபதேசம் பண்ணுகிறவர்கள், அதாவது விருத்த சேதனத்தை மேன்மைப்படுத்தி ஒருவன் யூதனாகி கிறிஸ்தவனானாதான் ரட்சிக்கப்பட முடியும் என்று சொல்லக்கூடியவர்களை நாய்கள் என்று சொல்லுகிறார். வேறு இடத்துல இவர்களை கள்ள சகோதரர்கள் அப்படின்னு சொல்றாரு. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம், நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுண்ணத்துக்காரருக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சொல்லிட்டு தான் அடுத்த வசனத்தை சொல்றாரு. உண்மையான கிறிஸ்தவம் என்பது மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை இந்த பகுதியில் சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். நாய் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு நாய் என்பதை பயன்படுத்தும் பொழுது பின்மாற்றத்தை குறிக்கிறதற்காக நாயை பயன்படுத்துகிறார். நீங்கள் 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்திலேருந்தே 22வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். ஒருவர் கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்டு பின்மாறி போனால் அவங்க நிலைமை எப்படிப்பட்டது அதை அவர் பேசுகிறார். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். கடைசி வசனம், நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. நாய் கக்கினதை தின்பது அப்படின்னா நீங்கள் என்னுடைய பழைய வாழ்க்கை வேண்டாம் என்று அதை உதறிட்டு திரும்ப அதை எடுத்துக்கொள்வதற்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே சொப்பனத்திற்கு அர்த்தத்தை நான் தேடி அலையணுங்கிற அவசியம் இருக்குமான்னு கேட்டால் அது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஊழியக்காரர் சொப்பனத்தை மூன்று விதத்தில் பிரிக்கிறார். ஒன்று தேவனிடத்திலிருந்து வர்ற சொப்பனம், இன்னொன்று பிசாசினிடத்திலிருந்து வர்ற சொப்பனம், இன்னொன்று தொல்லையின் திரட்சியினால் வர்ற சொப்பனம் அப்படின்னு பிரிக்கிறார். இருக்கலாம், சில நேரங்களில் தேவன் நம்மோடு கூட சொப்பனத்தின் வழியாக பேசலாம். அப்படி தேவன் பேசுவார்னு சொன்னால் அந்த சொப்பனம் உங்களுக்கு மறக்கவே செய்யாது. அந்த சொப்பனம் உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கும். நம்ம ராத்திரி படுக்கிறோம், பல காட்சிகள் நமக்கு வருது. சில காட்சிகளுக்கு அர்த்தமே இருக்காது. அர்த்தம் இல்லாத ஒன்றுக்கு அர்த்தத்தை தேட வேண்டிய அவசியம் இல்லை. வேதத்தை நீங்கள் நேசிங்க, அன்றாட வேதத்தை வாசிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு படுங்க, ஜெபம் பண்ணிட்டு எழும்புங்க, ஜெபம் பண்ணிட்டு உங்கள் வேலையை பாருங்க, வசனத்தை வாசிங்க. அப்படி இருப்போம்னு சொன்னால் இந்த வேத வசனத்தின் பகுதியிலிருந்தே கர்த்தர் நம்ம கூட பேசுகிறதற்கு வல்லவராக இருக்கிறார். அநேகர் சொப்பனம் கண்டேன் சொப்பனம் கண்டேன்னு சொல்லி வழி விலகி போன அநேகரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.